சுப்பா, எப்பவுமே போட்ட துணி என்ன காயல. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மண்டை தான் காயுது. இந்த பிள்ளைகள செடிக்கு ஒரு நாளும் தண்ணியே ஊற்ற மாட்டேங்கி. ஆனா பூ பறிக்க மட்டும் கரெக்டா வந்துடும். எனக்கு பூ தாங்க, எனக்கு தாங்கன்னு.
ஏக்கா ஏக்கா.
எட்டிங்க பாருட்டி, பங்கஜம் வீட்டு கண்ணுக்குட்டி பூவெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஏ வாங்க, எப்போ வந்தியே? பங்கஜம் நீயா குனிஞ்சு கிடந்த? நான் உங்க வீட்டு கண்ணுக்குட்டி தான் பூவெல்லாம் வந்து மேயுது போல நினைச்சிட்டேன். ஆ நினைப்பியல்ல நீங்க. இப்ப கண்ணுக்குட்டி என்ன புழு கலர் சேலை கட்டிக்கிட்டா குனிஞ்சு கிடக்குது? ஏட்டி மரத்துக்கடியில வரலையா? இங்க கிடந்து என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுக்கு பின்னாடி கிடந்து? ஏக்கா ஞாயிற்றுக்கிழமைல்ல, அது இந்த வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணுவோன்னு பின்னாடி நிறைய இது குப்பையா கிடந்து பார்த்துடுங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் குப்பையாக்கி போட்டுருது. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். சரி வாரியில் அதுலயே உட்காந்து பேசுவோம் மூணு பேரும். சரிடி, இங்கே உட்காந்து பேசுவோம். நல்லா தான் இருக்கு உன் வீடு, நல்லா இயற்கையா வச்சிருக்கேன் என்ன?
ஏக்கா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எங்கேயாவது வெளியே போவோம் வாரியலா?
ஏட்டி எங்க வெளியே போவ? நம்ம எப்பவுமே அந்த மரத்தடியில தானே இருப்போம். வேணாம், அப்ப இங்க இருக்க பிடிக்கலன்னா நம்ம அங்க போவோமா? ஏட்டி லூசு பங்கஜம், அவ அதை சொல்லல, வேற எங்கேயாவது வெளியே போவோமான்னு கேக்கா. ஏக்கா எங்கக்கா போவே? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பத்திலா, இந்த அவரு பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல தானே இருக்கு, பிள்ளைகளை போட்டு என்னன்னு வெளியே போவே? ஏட்டி நம்ம எப்பவும் மரத்தடியில இருந்து ஒரு நாலு மணி நேரம்ட்ட கதை பேசுவோம். அப்போ உன் வீட்டுல இருந்து யாரும் தேட மாட்டாவ தானே, மரத்தடியில தான் இருக்கா அம்மா அப்படின்னு உன் பிள்ளைகள் நினைச்சுக்கிடும். வா அப்படி போயிட்டு வருவோம். ஏக்கா அப்படியா சொல்றியே? ஆமாட்டி, வாங்க போவோம். ஒரு நாளாவது லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம், வாங்க போவோம்.
ஏன் eelichakka, ஆ பிளான் போடுறோன்னு சொன்னீலே, இப்போ யாரும் இல்லல்ல, பேசாட்டிக்கு இதில் உட்காந்து பிளான் போடுவோமா?
ஏட்டி முருங்கக்கா மண்டை, ஆடி மாசம் இன்னும் முடியல, முடியறதுக்கு நாலஞ்சு நாள் கிடக்கு. எதுக்கு அவசரப்படுற? மெதுவா பிளான் பண்ணுவோம். ஏட்டி நெட்டவள்ளி, அதுக்கு என்ன நாள் இருக்குடி, அவசரப்படாத, மெதுவா பிளான் பண்ணுவோம். சரி எங்க போலாம் சொல்லுங்க. எங்க போலாம்? எனக்கு எங்குமே என்னன்னு ஒரு ஐடியா கூட தெரியலையே, எங்க போனோன்னே தெரியல. நீங்களே சொல்லுங்க, எங்கேயாவது போவோம்.
ஏன் eelichakka, இந்த பார்க்கு அந்த மாதிரி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ஒரு சாயந்தரம் போல வருவோமா?
ஏட்டி பார்க்லாம் வேணாம் டி, வேற ஏதாவது சொல்லு. பார்க்லாம் போயிட்டு பார்த்தாச்சு, அது ரொம்ப போர். அப்ப நான் எங்கேயாவது கோயிலுக்கு போவோமா eelichakka? ஐயய்யே, வயசாயிட்டானாலே இப்படிதான் போல. காசிக்கு போவோமா ராமேஸ்வரத்துக்கு போவோமான்னு தான் யோசிக்க தோணும். என்ன பங்கஜா நீ இப்படி இருக்கா?
ஆமாம், உங்களுக்கு வச்சாலும் அப்படி இளமை ஊஞ்சல் ஆடுது பத்திலா, இளமை திரும்புதே. ஆளை பாருங்களேன் ஆளை.
ஏட்டி எனக்கு இளமையா தானே டீ இருக்கேன். என் பல்ல பாரு, ஏதாவது ஒரு பல்லு எனக்கு கீழே விழுந்திருக்கா பாரு.
ஆமாம் ஆமாம், பல்ல காட்டி தானே ஊரில் எல்லாத்தையும் பயங்காட்டிட்டு திரியிறியே.
ஏட்டி என் பல்லுக்கு என்ன டீ குறை? நான் சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்கும் டீ.
ஸ்னேகா நீங்கள் இந்த சின்ன கவுண்டர் படத்தில் மனோரமாச்சி பல்லு பார்த்துருக்கீங்களா? கவுண்டமணி கூட சொல்லுவாரு, ஆத்தா உன் பல்ல காட்டாதாத்தா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கு உங்க பல்லு.
சரி சரி, இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நேரம்லாம் போயிடும். பிறகு நீங்க எங்க கூட்டாலும் நான் வர மாட்டேன். சரி பங்கஜம், கோவப்படாதே. இந்த நம்ம மூணு பேரும் மட்டும் போவோமா, இல்லை இந்த ராணி கீதா உமா இவ எல்லாத்தையும் கூட்டிட்டு போவோமா? இக்கா கூட்டு போவோம். வேற நாளை பின்ன நம்ம போனது தனியா போனது தெரிஞ்சுனா சங்கடமா இருக்கும் பத்தியா. ஒண்ணுக்கு ஒண்ணா பழகிட்டு கூப்பிடலன்ட்டு வேற சொல்லுவாவே. அது எதுக்கு, போற வழியில சத்தம் காட்டிட்டு போயிருவோம், வந்தா கூட்டு போவோம்.
ஆமா, அவிய வந்தா ஒரே வம்பு இழுத்துட்டு இருப்பாவ. அவிய எதுக்கு வேண்டாம். அதுல இந்த உமாக்கா ஒன்று கேட்கணுமே அப்படின்னு இழுவைய போட்டுட்டு வந்துருவாவ. அது எதுக்கு வேண்டாம் பங்கஜக்கா, நம்ம மூணு பேர் மட்டும் ஜாலியாக போயிட்டு வருவோம்.
ஏட்டி அப்படி சொல்லாதட்டி, எப்பவுமே எல்லாரும் ஒண்ணா இருக்கணும்னு நினை. ஏன்னா மற இப்ப நாளை பின்ன நம்ம தனியா போனது தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அது அவங்களுக்கு சங்கடமா இருக்கும். இப்படி பழகிட்டு நம்மளை கூப்பிடாம இருக்காவளேன்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒரு வாரத்தை கூட்டு பார்ப்போம். வரலன்னா நம்ம மூணு பேர் மட்டும் போவோம், சரியா? ஆமா போவோம். முத எந்த இடத்துக்கு போவோம்னு முடிவு பண்ணுங்க. பேசாட்டிக்கு நான் சொல்ற இடத்துக்கு வரீங்களா? ஆ சரி சொல்லுங்க பாப்போம் எந்த இடம்னு. ஏட்டி நேற்று தான் டிவியில போட்டான் விருமன் படம் இன்று முதல் உலகமெங்கும். போமாட்டி தியேட்டருக்கு?
ஆமாக்கா, நானும் பார்த்தேன். என்னம்மா விளம்பரம், அந்த விளம்பரம் விளம்பரமே இப்படி இருக்கு, அப்போ படம் எப்படி இருக்கும்? அதில் வர அந்த ஹீரோயினி மொத படம் மாதிரியே தெரில. வத்தீலா எவ்வளோ அழகா நடிச்சிருக்காவ.
ஆமாட்டி, அந்த பிள்ளை சிரிச்சா என்ன மாதிரியே இருக்குல்ல.
பங்கஜக்கா ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, இளிச்சக்காவை இந்த மாட்டுக்கூட்டையில போட்டு பூட்டிட்டு நம்ம ரெண்டு பேரும் போவோம். ஓவர் அலப்பறை பண்ணிட்டு இருக்காவ.
டி கொஞ்சம் ஓவரா பேசிட்டனோ?
ஆமா பின்ன, அவிய ரசிகர்லாம் இதை பார்த்தாவோன்னா அவ்வளோதான், தேடி வந்து கொண்டுருவாவ உங்களை, உங்க பல்லெல்லாம் பேத்துருவாவ.
சரிடி வாங்க போவோம். அப்ப நேராவது பத்திலா இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும்? அந்த தியேட்டரு தியேட்டர் தானே அது பேரு? ஏட்டி பங்கஜம், தியேட்டர் இல்ல தியேட்டர். டிஹெச் ஏ நெட்டவள்ளி, ஈ வருமா ஏ வருமா? நமக்கு ரோலிங் ஆகுது.
அக்கா ஈயும் வராது ஏயும் வராது, சி வருமோ தெரியல, பார்த்துடுங்க. சரி அது நமக்கு தேவையா, நம்ம போவோம்.
டீ போவோம் தான், நீங்க போயிட்டுருங்க. இந்த வீட்டு பின்னாடி இருந்து உமானு கத்துன அவளுக்கு கேட்கும். பக்கத்துல தானே வீடு. நான் ரெண்டு சத்தத்தை கொடுத்துட்டு வரேன், நீங்க போய் கீத்தாலையும் ராணியும் கூப்பிட்டுருவாங்க, சரியா? பங்கஜம் சீக்கிரம் வந்து சேரு. ஆட்டோ ஆட்டோ நீங்க போங்க, வாரேன். ஏ உமா, உமா, ஏ அக்கா சொல்லுங்க. ஏட்டி எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போறோம், வரியா? ஏ அக்கா அவர் தேடுவாரே என்ன? சரிடி அப்ப நாங்க போறோம், நீ இரு. ஏக்கா இருங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இந்த வாரேன். ஆட்டோ ஆட்டோ சீக்கிரம் மரத்தடிக்கு ஓடியா, அங்க இருந்து தான் கிளம்புறோம். ஏட்டி நம்மளே ரெண்டு ஆட்களை கூட்டிட்டு இந்த மரத்தடிக்கு வந்துட்டோம். இந்த பங்கஜத்தை இன்னும் காணோம் பாத்தியா? ஆடி அசைஞ்சு வருவாங்களா இருக்கும். இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். சரிடி எல்லாரும் வந்தாச்சு, போவுமா? ஏ eelichakka, அங்க படம் பார்க்கணும்னா அப்ப டிக்கெட்லாம் எடுக்கணும்ல தேட்டர்ல, அது எவ்வளவு ஆகும்? என்ன எவ்வளவு இருக்கும்? இங்க இருந்து நம்ம பக்கத்து ஊருக்கு போவே டிக்கெட்டு அஞ்சு ரூபா தானே, அப்ப தியேட்டர்லயும் அஞ்சு ரூபா தானே இருக்கும். ஏ உமா அப்படியே சொல்றா? அப்படியா? எனக்கு தெரியாது பார்த்துருக்கேன், நான் ஒரு தடவை கூட தியேட்டருக்கு போனது இல்லல்ல. அஞ்சு ரூபானா அப்ப பரவாயில்ல தான், அஞ்சு ரூபாய்க்கு ஒரு படத்தை பார்த்துடலாமா? சரி சரி. ஆமாக்கா எனக்கு தெரியும் பார்த்துக்கிடுங்க. நேற்று தானே நான் பஸ்ஸில் போயிட்டு வந்தேன் பக்கத்து ஊருக்கு, ஒரு சோழியாக போனேன் பார்த்துடுங்க.
அஞ்சு ரூபா தானே டிக்கெட்டு எடுத்தாவோ? ஏட்டி மங்குனி மண்டைகளா, அஞ்சு ரூபாய்க்கு எவன்டி படம் பார்க்க விடுறான் உங்களை? நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அடி ஒரு டிக்கெட்டு.
ஏ eelichakka அப்படியே சொல்றியே, நூறுரூவாயா?
ஏ என்ன சொல்றியா eelichakka, நூறுரூவாயா? நூறுரூவாய் என் மாப்பிள்ளை கேட்டா என்ன அவ்வளோதான், நான் வரல படத்துக்கு. ஏ என்ன சொல்லுதியோ, நூறு ரூபாய்க்கு எவன் படம் காட்டுறான்? ஏட்டி ஆமாட்டி, நூறுரூவா ஒரு டிக்கெட்டு. அது மேலே ஏசியில் உட்காந்து பார்த்தோம்னா அதோட அதிகமாக வாங்குவாங்க.
ஏ என்ன எல்லாரும் வாயை பிளந்துட்டு நிக்கியோ? என்னைக்காவது ஒரு நாள் தானே, வாங்க போயிட்டு வருவோம்.
நீ ஆண்டி சொல்ல மாட்டே, நீ உங்க அப்பா கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு வருவே, அவர் கொடுப்பாரு. நாங்க அப்படியா, எங்க புருஷன் கையில ஒரு காலில் விழுந்து தானே காசு வாங்கணும்.
ஏன்க்கா எல்லாரும் இப்படி பேசுறியோ? ஒரு நாள் தானே, வாங்க போயிட்டு வருவோம்.
சரி, ஏதோ படம் நல்லா இருக்கும், ஹீரோயினி நல்லா இருக்குன்னு ஆசையை காட்டி விட்டுட்டியே, வேற என்ன செய்ய? நூறுரூவா ஒரு நாள் சம்பளம் டி. சரி போவோம். நான் ஓடி போய் எங்க மாமாவை கூட்டு வரட்டா?
ஏ ராணியக்கா, எல்லாம் கேர்ள்ஸாக தானே போகிறோம், அப்புறம் எங்க உங்கள் மாமாவை கூப்பிட போறியே?
சரி சும்மா கேட்டேன். சரிடி, அப்போ வாங்க போவோம்.